Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஈஸியான ரெசிபியாக பெப்பர் சிக்கன் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு சைட் டிஷ்ஷை ரொம்ப சிம்பிளாக எவ்வளோ டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சாச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஸ்டார் அனிஸ், கொஞ்சம் சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு 2 வரமிளகாய் போட்டுக்கிறேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் பொறுமையாக வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டு ஒரு அரை கிலோ சிக்கனை நல்லா உப்பு மஞ்சள் போட்டு அலம்பி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். சிக்கனுக்கு தேவையான கல்லுப்புகளையும் சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் சிம்மில் வச்சு மூடி போட்டு விடலாம். நல்லா சிக்கனில் இருக்க தண்ணி விட்டு நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் சிக்கன் வேகிறதுக்கு கால் டம்ளர் தண்ணி விட்டு ஊற்றிக்கலாம். நல்லா சிக்கன் வேகட்டும், நல்லா மூடி போட்டு விடுவோம். இப்போ பெப்பர் சிக்கனுக்காக ஃப்ரெஷ் மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இதை மட்டும் கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த மசாலாவை இதில் போட்டுடலாம். நம்முடைய பெப்பர் சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கருவேப்பிலை இலைகளை மட்டும் இப்படி மேலே போட்டு நல்லா ஒரு பரட்டி பரட்டி விடுவோம். ஒரு கலக்கலான அருமையான ஸ்பைசியான பெப்பர் சிக்கன். வாங்க நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த பெப்பர் சிக்கன் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், சும்மாவே வெறும் அப்படியே அப்படி சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட பெப்பர் சிக்கன் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thanks for subscribing, thanks for வாட்சிங்.